Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஜவ்வரிசி போண்டா செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து தயிரும் எடுத்துக்கணும். நான் வந்து 1 கப் ஜவ்வரிசிக்கு 1 கப் அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான திக்கான தயிராக நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஜவ்வரிசிக்கும் தயிருக்கும் தேவையான அளவு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த தயிரோட ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி வரணும். ஒரு 4 மணி நேரம் நான் வந்து அப்படியே ஊற வச்சிடுறேன். அப்போ தான் நமக்கு அந்த ஜவ்வரிசி வந்து ஊறுறது மட்டும் இல்லாமல் அந்த தயிரோட புளிப்பும் நமக்கு இறங்கி வரும். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். இதை வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு 4 ஹவர்ஸ் நம்ம அப்படியே விட்டுடலாம். 4 மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தயிர் ஃபுல்லாக நமக்கு உறிஞ்சி எடுத்துருச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி 4 மணி நேரம் ஊற வச்சாதான் நமக்கு அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்ல தயிர் எல்லாம் நமக்கு இறங்கி நல்ல புளிப்பு சுவை வரும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நான் வந்து தோல் சீவிட்டு கேரட் துருவியில் நான் வந்து துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து துருவும் போது தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சிடணும். இல்லைன்னா நமக்கு கருத்து போயிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால நான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து துருவின உருளைக்கிழங்கு தண்ணியில் நல்லா போட்டு நல்லா புழிஞ்சிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோரும் நான் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் வரைக்கும் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுருவோம்.
உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு இது எல்லாமே ஒன்றா சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மாவு சேர்க்குறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே ஜவ்வரிசியும் தயிரும் ஊற வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப அழுத்தி பிசையாமல் உதுத்து உதுத்து விட்டுக்கலாம். மாவு எல்லா பக்கமும் கலந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். இப்போ உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு நம்ம நல்லா தெளிச்சிருவோம். தெளித்து விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி விடக்கூடாது இதுக்கு. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் எண்ணெயும் குடிக்காமல் நான் வந்து இன்றைக்கி போண்டா மாதிரி போட போகிறேங்கிறனால தண்ணியை வந்து குறைவாக நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கையில் நான் வந்து உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். நல்லா வடை மாவு பதத்துக்கு அழுத்தம் கொடுத்து நான் வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து வடை மாவை விட கொஞ்சம் ட்ரையாக நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். நம்ம பருப்பு வடைக்குனா எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு, அதை விட கொஞ்சம் ட்ரையாக நான் வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன் இந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேன். எவ்வளோ சின்ன பாலாக போட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக போடுவோம். ஏன்னா நமக்கு அப்போ தான் வெளியிலையும் நல்ல கிறிஸ்பாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளே வேகாமையும் வெறும் மேலே மட்டும் நமக்கு நல்ல கிறிஸ்பாகவும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நான் கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போட்ட உடனே நம்ம வந்து கரண்டியை வச்சு கிளறக்கூடாது. அது நமக்கு அப்புறம் வேகாமல் போயிடும், நமக்கு கரண்டிலையும் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் அது நல்லா வெந்து கொஞ்சம் மேலே எலும்பி வரும்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா எலும்பி செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு மறுபக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நான் எடுத்துடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. பபிள்ஸும் கொஞ்சம் அடங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் நான் இதை வந்து எடுத்துடுறேன். இப்போ நம்ம வந்து அடுத்ததும் சேர்த்துருவோம். சின்ன சின்ன பால்ஸ் தான் நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து உருண்டையாக நான் வந்து போடுறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். போண்டா ஷேப்பில் நான் வந்து போட்டுக்கிறேன். வடை மாதிரி தட்டி பண்ணுறதை விட இந்த மாதிரி போடும்போது செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வேகவும் நமக்கு சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வடையை விட இந்த மாதிரி போண்டா மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே மேலே எலும்பி வருது. அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். பபிள்ஸும் கொஞ்சம் அடங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் இதை வந்து அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. மறுபக்கமும் நல்லா செவந்து வரட்டும். பபிள்ஸ் எல்லாமே நமக்கு கொஞ்சம் அடங்கி வரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டில் நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கும். ஆறுனதுக்கப்புறமா ஈஸியாக அது வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய ஜவ்வரிசி போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சூடு பறக்க இருக்குது. சூடாக சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.